muthanjan செய்ய போகிறோங்க. இதை நீங்கள் அரிசி பாயாசம்னு கூட சொல்லிக்கலாம், ஆனால் இது முத்தஞ்சனுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பாஸ்மதி ரைஸோ இல்லைன்னா சீரக சம்பா ரைஸில் செஞ்சால் ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இது ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் தண்ணி அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இந்த ரைஸை பாயில் பண்ணிக்கலாம். அது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோவா, இது ஐம்பது கிராம் இருக்குங்க. அதே மாதிரி மில்க் மெய்டும் நமக்கு ஐம்பது கிராம் இருக்கும் எடுத்துக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் முந்திரி பருப்பும் சாரப்பருப்பும் சேர்த்து நம்ம இதில் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சுக்கலாம். இது மாதிரி செய்யும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்யில் நல்லா வ வ வறுபடட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க சேர்க்க போகிறேன். கா பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ரைஸை விட பால் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த இந்த ஸ்வீட் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியாக இருக்கணும், ரைஸு இருக்க மாதிரியே நமக்கு தெரியக்கூடாது. இப்போ ரைஸ் இது கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இது கூட ரைஸு சேர்த்துக்கலாம். நல்லா பாயில் ஆகிருக்க ரைஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இன்னும் இதெல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கும்போது இன்னும் சூப்பராக பாயில் ஆகிருக்கும். இது ரைஸ் மாதிரியே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கும்போது இதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், ரிச்சாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு கலரும் வந்து நமக்கு ஒரு லைட் எல்லோ கலரில் மாறும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கோவா, நான் ஸ்வீட்லெஸ் கோவா தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கோவா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நட்ஸில் வந்து பிஸ்தா பருப்பையும் பாதாம் பருப்பையும் மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேங்க கொர கொரப்பாக, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கோவா நல்லா கரைஞ்சதும் நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். அதாவது பாதாம் பருப்பையும் பிஸ்தா பருப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மில்க் மேடு சேர்த்துக்கலாம். மில்க் மேடோ கண்டென்ஸ்டு மில்கோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மில்க் மேட் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் இனிப்புக்காக கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் ஸ்வீட்டாக, நம்ம ஆல்ரெடி கண்டென்ஸ் மில்க் சே மில்க் மேடு சேர்த்துருக்கிறதால நமக்கு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த ஸ்வீட்டை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சுவையான muthanjan ரெடி. நமக்கு சர்க்கரை கரைஞ்சிருச்சு, muthanjan சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.